பத்திரப்பதிவுத்துறையில் எல்லையே இல்லாமல் தலைவிரித்தாடும் லஞ்சம், பாதிக்கப்படும் விற்பனையாளர்கள், வாடிக்கையாளர்கள். அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் நிறுவனர் மற்றும் அகில இந்திய தலைவர் ஹென்றி குற்றச்சாட்டு. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு நிறுவனர் மற்றும் அகில இந்திய தலைவர் டாக்டர் ஏ ஹென்றி தலைமையில் கூட்டமைப்பின் எட்டாவது தேசிய மற்றும் மாநில செயற்குழு பொறுப்பாளருக்கான தேர்தல் நவம்பர் முப்பது அன்று நடைபெற்றது. செய்தியாளர்களை சந்தித்த அவர், கூட்டமைப்பின் எட்டாவது தேசிய மற்றும் மாநில செயற்குழு பொறுப்பாளருக்கான தேர்தல் நவம்பர் முப்பது அன்று நடைபெற்றது. இதில் தேசிய குழுவிற்கு பொதுச் செயலாளராக ஜெயச்சந்திரன், செயல் தலைவராக கோவை செந்தில்குமார், நிர்வாக செயலாளராக அரியலூர் கிருஷ்ணகுமார், வளர்ச்சி செயலாளராக திருவண்ணாமலை நரேஷ்சந்த், பொருளாளராக சிகரம் சந்திரசேகர் மற்றும் நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தாறு, இரண்டாயிரத்து இருபத்தேழு ஆகிய இரண்டு ஆண்டுகள் பதவி வகிப்பார்கள் என்று கூறினார். அதனைத் தொடர்ந்து சென்னை மற்றும் வளர்ந்து வரும் நகரங்களில் விரிவாக்கத்திற்கு எடுக்கப்பட்ட நிலங்கள் பற்றி சரியான முறையில் தகவல் தெரிவிக்கவில்லை. இது எங்களைப் போன்ற தொழில் செய்பவர்களுக்கு பாதிப்பாக உள்ளது. அதனை உடனடியாக சரியான முறையில் தெளிவுபடுத்த வேண்டும். உதாரணத்திற்கு கோவை மாநகராட்சி பகுதிகளில் ஒரே சர்வே எண் கொண்ட பிரிவு எண்களில் மனை பிரிவாகவும் விளைநிலமாகவும் உள்ளது. ஆகவே இங்கு ஒரு பகுதி வீட்டுமனையாகவும் மற்றொன்று விளைநிலமாகவும் உள்ள நிலையில் இதை சேர்த்து வாங்கவோ விற்கவோ முடிவதில்லை. மேலும் ரியல் எஸ்டேட் தொழிலில் பத்திரப்பதிவு துறையில் அரசின் வழிகாட்டுதல் மதிப்பீட்டை மீறி அனைத்து பிரிவுகளிலும் அரசு கட்டணத்தை விட அதிகமாக கட்டணம் செலுத்துமாறு வலியுறுத்துகிறார்கள். இதனால் லஞ்சம் என்பது பொதுவான அலுவலக செயல்பாட்டில் ஒன்று என்று அதிகாரப்பூர்வமற்ற நடைமுறையாக பின்பற்ற காரணமாகி விடுகிறது. இது மேல்மட்டத்தில் இருந்து கீழ்மட்டம் வரை செயல்பாட்டில் உள்ளது. இது தொடர்பாக விளக்கம் கேட்டால் அனைத்திற்கும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சரையே சுட்டிக்காட்டுகிறார்கள். அரசுக்கு வருமானம் ஈட்டித்தர வேண்டிய கட்டாயத்தில் பதிவுத்துறை அதிகாரிகள் அச்சுறுத்தப்படுவதாகவும் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். மக்கள் படும் இன்னல்கள் முதல்வருக்கு தெரியுமா? நல்லாட்சி நடத்தி வரும் தமிழக முதல்வருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் இதுபோன்ற செயல் நடைபெறுகிறதா என்பதுதான் எங்கள் கேள்வி. பதிவுத்துறை அலுவலகங்கள் ஒருபுறம் இருக்கையில் ஊராட்சி தலைவர்களின் அதிகாரம் அளவு மிஞ்சியது. முதலீடு செய்யும் ரியல் எஸ்டேட் முதலாளிகளின் உடன் பிறந்த பங்காளிகள் போல் முதலீட்டில் பங்கு கேட்கிறார்கள். இவர்களுக்கு லஞ்சம் தரவில்லை என்றால் பல்வேறு இடையூறுகள் செய்து காரியத்தை சாதித்துக் கொள்கிறார்கள். இதனால் பாதிக்கப்பட போவது வீட்டுமனை வாங்கும் பொதுமக்கள்தான். இந்த அவலங்களை நேரில் சம்பந்தப்பட்டவரை சந்தித்து பிரச்சனையை சரி செய்யலாம் என்றால் அதற்கென்ன வழி என்று தெரியவில்லை. இது தொடர்பாக முதல்வருக்கு புகார் அளித்துள்ளோம் என்று வேதனையுடன் தெரிவித்தார்.
அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு என்பது மனிதனுடைய வாழ்வியலில் அடிப்படையில் தேவைகளில் ஒன்றான உறையுள் என்று சொல்லக்கூடிய இருப்பிடம், உணவு, உடை, உறையுள் என்று சொல்லக்கூடிய இருப்பிடத்தை மையமாக கொண்டு வணிகத்தை மேற்கொள்கின்றவர்களை ஒருங்கிணைத்து இந்த மண்ணில் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கும் அவர்களுடைய இல்ல கனவுகளை நினைவாக்குவதற்கும் தேவையான அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கும் சிரமங்களை களைவதற்கும் புதிய சட்டத்திட்டங்களை உருவாக்குவதற்கும் சிக்கல்களை களைவதற்குமான ஒரு பரிந்துரைகளை மைய மாநில அரசுகளுக்கு முன்வைத்து சட்டமாக்க தொடர்ந்து முயற்சிக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த ஒரு கூட்டமைப்பாக தொடர்ந்து தமிழகத்தில் தலைமையிடமாக கொண்டு இந்தியா முழுவதும் பதினான்கு மாநிலங்களில் எந்தவித சமரசமும் இன்றி சிறப்பான முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லா இயக்கங்களுக்கும் ஒரு கொள்கைகள் உண்டு, எல்லா அமைப்புகளுக்கும் ஒரு முன்னெடுப்புகள் உண்டு. அந்த வகையில் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு தமிழகத்தினுடைய தலைநகரமான சென்னை தலையிடமாக கொண்டு செயல்பட்டாலும் பிற மாநிலங்களிலும் கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு மாநிலங்களிலே இந்த கூட்டமைப்பினுடைய நிர்வாக கிளையை விரிவடைய செய்திருக்கிறது. இது நான்கு அடுக்கு முறையாக செயல்படுகிறது. தேசிய அளவில் தேசிய குழுவாகவும், மாநில அளவில் மாநில குழுவாகவும், மாவட்ட நிலைகளில் மாவட்ட குழுவாகவும், தாலுகா நிலைகளில் தாலுகா குழுவாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்டு மிகச்சிறப்பான முறை. இல்லை, இப்போ அரசு துவக்க காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து ஆட்சி பொறுப்பேற்ற உடனே அறிவார்ந்த ஆக்கப்பூர்வமாக மக்களுக்கு பயனுள்ள பல திட்டங்களை வந்து கொண்டு வந்தது. அந்த வகையில் கூட்டமைப்பினுடைய தலைவர் என்கிற முறையில் எனக்கு பொறுப்பும் கடமையும் இருந்ததுனால பல திட்டங்களை நான் வரவேற்று அரசுக்கு நன்றி பாராட்டியிருக்கிறேன். ஆனால் காலப்போக்கில் துவக்க காலத்திலே முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு பொறுப்பேற்ற போது அவர் சொன்ன வார்த்தை, திராவிட முன்னேற்றக் கழகத்தை நம்பி வாக்கு அளித்தவர்களுக்கும் வாக்கு அளிக்காதவர்களுக்கும் சேர்த்தே செயல் திட்டங்களை கொண்டு வருவதாகவும் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையிலே கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். ஆனால் கா காலப்போக்கில் இந்த துறைகள் எப்படி இருக்குதுன்னா, தான் கொண்ட கொள்கைகளை வந்து நீர்த்து போய் அதை டைலூட் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, கோவை முழுமை திட்டம் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்லையும் அனைத்து மாநகராட்சிகள் மற்றும் அனைத்து நகராட்சிகளிலுமே ஒருங்கிணைந்த முழுமை திட்டம் சொல்லி நிலங்களை வகைப்படுத்தி ஒரு திட்டங்களை தயாரிக்கிறார்கள். அந்த திட்டத்தில் எவையெல்லாம் குடியிருப்புக்கு உகந்தது, எவையெல்லாம் வணிக கட்டடத்துக்கு உகந்தது, எவையெல்லாம் ஃபேக்டரி இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனங்களை கட்டுவதற்கு உகந்தது, எவையெல்லாம் பள்ளி கல்லூரிகளுக்கு உகந்தது, எதிர்கால வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டு பிற நகரங்களை இணைப்பதற்கான உள்வட்ட சாலை, வெளிவட்ட சாலை, இணைப்புச் சாலைகள், கட்டச்சாலைகள், திட்டச்சாலைகள் என்று சொல்லி ஒரு நகரத்தினுடைய வளர்ச்சியிலே அக்கறை கொண்டு ஒரு முழுமை திட்டத்தை தயாரிக்கக்கூடிய பணியை வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை முன்னெடுக்கும்.
அந்த வகையில் நீங்கள் வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம்னு ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது சதுர கிலோமீட்டர் வந்து இருக்குது. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தினுடைய நிலப்பரப்பளவு ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர். இந்த ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது சதுர கிலோமீட்டருக்கு பிறகு சென்னையை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில் உலகமயமாக்கல்ல, நகரமயமாக்கல்ல, நகரத்தை நோக்கி வெகு மக்கள் இங்கே வேலை வாய்ப்புக்காக, கல்விக்காக, பொருளாதாரத்துக்காக இங்கே சென்னையை நோக்கி வருகிறார்கள் என்கிற அடிப்படையில் சென்னையை வந்து விரிவாக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு சதுர கிலோமீட்டருக்கு அரசு அடையாளம் கண்டு ஆணையை பிறப்பித்தது. ஆனால் அது நிர்வாக காரணங்களுக்காக அது குறைக்கப்பட்டு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு சதுர கிலோமீட்டர், அதாவது சென்னை திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆர்கே பேட்டை அண்டு பள்ளிப்பட்டு இரு தாலுக்காக்கள் நீங்களாக மீதி உள்ள திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்யூர் அண்டு மதுராந்தகம் இரு தாலுக்காக்களை நீங்களாக மீதி உள்ள செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உத்திரமேரூர் தாலுக்கா நீங்களாக மீதி உள்ள காஞ்சிபுரம் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளை அரக்கோணம் தாலுக்காவையும் ஒருங்கிணைத்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்கு சென்னையினுடைய பெருநகர வளர்ச்சி குழுமத்தை விரிவாக்கம் செய்தார்கள். அந்த பணி நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிற நகரங்களை டூ டயர் சிட்டின்னு சொல்லுவோம், இரண்டாம் நகரங்களை, அதாவது கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், திருச்சி, ஒசூர் மற்றும் மதுரை இந்த பகுதிகளை அடையாளம் கண்டு இதனை வந்து முழுமை திட்டத்துக்கு உட்படுத்தி சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிற நோக்கம் அரசு நல்ல நோக்கம், வரவேற்க வேண்டியது. எங்களுடைய கூட்டமைப்பும் அதை வரவேற்றது. ஆனால் கோவையில் தற்பொழுது முழுமை திட்டத்தை வந்து நிறைவேற்றி கடந்த மூன்று அதாவது ஆறாவது மாதம் ஆறு மாதங்களுக்கு முன்பாக அந்த முழுமை திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தினார்கள். முழுமை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு முன்பாக அது என்ன நடைமுறைனா, அங்கே இருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூற்றி பதினோரு சதுர கிலோமீட்டருக்கு, ஒரு சதுர கிலோமீட்டர் இரநூத்தி நாற்பத்தி ஏழு ஏக்கர், ஆயிரத்தி ஐநூற்றி பதினோரு சதுர கிலோமீட்டருக்கு கோவையினுடைய புறநகரத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய வகையில் முழுமை திட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த முழுமை திட்டங்களில் என்ன ஒரு நகைச்சுவை வேடிக்கைன்னு பாருங்க. சர்வே நம்பர் நாற்பதுன்னு வச்சுக்கணும்னா நாற்பதுல ஒன்று வந்து குடியிருப்பு பகுதியா, நாற்பதுல ரெண்டு வந்து விவசாய பூமியா. சிட்டிக்குள்ள சிட்டிக்குள்ள நாற்பதுல ஒன்று குடியிருப்பு பகுதி, நாற்பதுல ரெண்டு விவசாயம், நாற்பதுல மூணு ஃபேக்ட்ரி, நாற்பதுல நாலு இன்ஸ்டிடியூஷனல் ஜோனு. இப்படி முரண்பாடாக தன் இஷ்டத்துக்கு தான் தோன்றித்தனமாக நகர் மற்றும் ஊரமைப்பு துறையினுடைய இயக்குநரகத்தினுடைய உதவி இயக்குநர்கள் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களினுடைய கருத்துக்களை கேட்காமல், ஏன்னா ஒரு வரைவு மாஸ்டர் பிளானுக்கு முழுமை திட்டத்துக்கு ஒரு வரைவு தயாரித்தால் டிராஃப்டிங் பண்ணா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் மூலமாக பொதுமக்களிடத்திலே கருத்து கேட்புக்கு உட்படுத்த வேண்டும்.
அது வந்து என்னென்னா ஓ அண்ட் எஸ்ன்னுவோம், அதாவது ஒப்பீனியன் அண்டு சஜஷன். இந்த ஒப்பீனியன் அண்டு சஜஷனுக்காக உட்படுத்தி அவர்களுடைய கருத்துக்களை எழுத்துப்பூர்வமாக எழுதி பெற்று அந்த அடிப்படையில் தான் அந்த நிலங்களை வகைப்படுத்தணும். ஏன்னா இந்த முழுமை திட்டம் வந்து இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டிற்கானது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்கிறோம். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் என்னுடைய நிலம் எப்படி அபிவிரு அபிவிருத்தி அடைந்திருக்க வேண்டும், டெவலப் ஆகியிருக்கணும், எங்களுடைய நகரம் பிற நகரங்களோடு எப்படி இணைக்கப்பட்டிருக்க வேண்டும், இந்த நிலங்களினுடைய வளர்ச்சி, நகரத்தினுடைய வளர்ச்சி, மக்களுடைய குடியேறுதல், இதை பொறுத்து அந்த நகரத்தை வந்து கட்டமைத்திட வேண்டும். அங்கே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த ஒப்பீனியன் அண்ட் சஜஷனுக்காக உட்படுத்தும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய விவசாய சங்கங்கள் வாய் தகராறு ஏற்பட்டு கடைசியில் பெஞ்சையும் சேரையும் இழுத்து போடுற அளவுக்கு, அங்கே கை சண்டை முட்டுகின்ற அளவுக்கு அங்கே பிரச்சனைகள் மாறியது. அது கைவிடப்பட்டுடுச்சு. பப்ளிக்கோட ஒப்பீனியன் அண்ட் சஜஷன் கேட்கல, தேதி குறிப்பிடாமல் மீண்டும் ஒரு தினத்தில் நடத்துகிறோம்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. ஆனால் பொதுமக்களுடைய கருத்துக்களை கேட்காமலேயே அவர்கள் அந்த மாஸ்டர் பிளானுக்கான வரைவை, முழுமை திட்டத்துக்கான வரைவை வெளியிட்டிருக்கிறார்கள். இதில் பல முரண்பாடுகள் இருக்கிறது. சரி சார், இப்போ நாற்பதில் ஒன்று பிஆர் ஜோனாவும், அதாவது குடியிருப்பு பகுதியாகவும், நாற்பதில் இரண்டு விவசாய நிலமாகவும் இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நாற்பதில் ஒன்று ஒரு ஏக்கர் இருக்கும், நாற்பதில் ரெண்டு ஒரு ஏக்கர் இருக்கும். ரெண்டு ஏக்கரை நாங்கள் நினச்சி மனைப்பிரிவை ஏற்படுத்தணும்னா நாங்கள் அதை சம்மந்தப்பட்ட டிடிசிபியில் அப்ளை பண்ணி ரீகிளாசிஃபிகேஷன் சொல்லுவோம். அந்த நிலத்தை விவசாய நிலத்திலிருந்து குடியிருப்பு பகுதியாக மாற்றம் செய்வதற்கு நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய விவசாயத்துறையை, வருவாய்த்துறையை அணுகணும், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை அணுகணும், அங்கேருந்து டிடிசிபி ஹெட் ஆஃபீஸ் அணுகணும், ஹெட் ஆஃபீஸ்லேருந்து செக்ரட்டரியேட்டுக்கு போகணும், செக்ரட்டரியேட்லேருந்து மினிஸ்ட்ரேட்டுக்கு போகணும். அதன் பிறகு அரசாணை போடப்பட்டு அந்த நிலம் வகைப்பாடு மாற்றம் செய்யப்படும்.
இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது புதிய நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.